Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு கார்த்திகை சோமவாரம். கார்த்திகை சோமவாரம் விரதம் இருக்கும் முறையையும் புராண கதையையும் அதனால் கிடைக்கும் பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த விரதத்தை எந்த மாதத்திலும் ஆரம்பிக்கலாம். பதினாறு சோமவாரம் முழு பட்டினி இருந்து சிவதரிசனம் செய்து பின்வரும் கதையை ஒருவரிடம் சொல்ல வேண்டும். ஒருவரிடமும் சொல்ல சந்தர்ப்பம் இல்லை என்றால் சுவாமியின் முன்பும் அல்லது துளசி மாடத்தின் முன்போ அல்லது பசுமாட்டின் முன்பும் சொல்லலாம். காஃபி, பால், பழம் முதலியன சாப்பிடலாம். உப்பு புளிப்பு கூடாது. மடியாக ஆடை உடுத்தி ஆச்சாரத்துடன் விரதம் இருக்க வேண்டும். கதை சொல்லும் பொழுது கையில் சிறிது அட்சதை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது சொல்ல வேண்டிய கதையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஊரிலே ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவில் கோபுரம் மிகவும் பழுதடைந்து இருந்தது. ஆகையால் அவ்வூர் ஜனங்கள் அக்கோவிலில் பூதம் பிசாசுகள் வாசம் செய்கிறது என்று பிரச்சாரம் செய்துவிட்டார்கள். ஆகையால் எவரும் அக்கோவிலுக்கு போகவில்லை. ஆனால் அது சின்ன கோயிலாக இருந்தாலும் வாசனையுள்ள பூக்களும் நல்ல மூலிகைகளும் நிறைந்து இருந்தது. அதனால் ஈஸ்வரர் ஈஸ்வரி அங்கு வந்து சதுரங்கம் சொக்கட்டான் முதலியன விளையாடி கொண்டும் சத்சங்கம் செய்து கொண்டும் அமைதியாக இருந்தார்கள். ஒரு சமயம் இருவரும் விளையாடுகையில் பார்வதி தேவி ஜெயித்து விட்டார். ஈஸ்வரர் நானே ஜெயித்தேன் என்றார். எனவே மறுபடியும் இரு தடவை அவர்கள் விளையாடியும் பார்வதி தேவியே வென்றார். ஆனாலும் ஈஸ்வரர் நானே வென்றேன் என்று சொன்னார். உடனே பார்வதி தேவி தோற்றுவிட்டு நானே வென்றேன் என்று பொய் கூறுகிறீர்களே என்று கூறி கோபித்து கொண்டு உட்கார்ந்து விட்டார். ஈஸ்வரர் சங்கல்பத்தில் அப்பொழுது ஒரு தபோதனர் அங்கு வந்தார். அவரை பார்த்த அம்பாள், இந்த பிராமணரிடம் யார் வென்றோம் என்று கேட்போம் என்று சொன்னாள். ஈஸ்வரரும் அதற்கு சம்மதித்தார். அப்பிராமணர் அருகில் வந்ததும், எங்கள் இருவரில் யார் வென்றார்கள் என்று கேட்டார். அதற்கு பிராமணர், காதால் கேட்பதை காட்டிலும் கண்ணால் காண்பது நன்று என்றவுடன் இருவரும் மறுபடியும் மூன்று தடவை விளையாடினார்கள். மூன்று முறையும் தேவியே ஜெயித்தார். ஆனால் பிராமணர் அம்பாள் ஜெயித்தாலும் ஈஸ்வரரே ஜெயித்தார் என்று கூறினார். இதை கேட்ட தேவி கோபாவேசமாகி துர்க்கையாக மாறி, சாதாரண விஷயத்திற்கு பிராமணர் பொய் பேசியதால் பிராமணருக்கு குஷ்டமாக கடவது என்று சாபமிட்டார். உடனே அந்த இடத்திலேயே பிராமணருக்கு ரத்தம் ஒழுகி உடம்பு முழுவதும் நாற்றம் எடுத்து சீல் புழு முதலியன வெளியேறியது.
அவ்வியாதியின் கஷ்டம் தாங்காமல் பிதாவிடம் விமோச்சனம் கேட்டார். அதற்கு பிதா அம்பாள் இட்ட சாபம் இட்டதுதான், அதை மாற்ற முடியாது என்று சொன்னார். ஆனால் பிதா தன் சங்கல்பத்தினால் சோமவார சமத்காரம் நடத்த நினைத்தார். ஈஸ்வரர் இப்படி சொன்னவுடன் பிராமணர் தன் தேக உபாதை தாங்க முடியாமல் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்து கிணற்று அருகில் சென்றார். அப்பொழுது ஈஸ்வரர் சங்கல்பத்தில் அங்கு ஒரு அப்சரஸ்வதி இந்திரலோகம் போய்கொண்டிருந்தாள். அவளும் இந்திரன் சாபத்தினால் பூலோகத்தில் அவதாரம் எடுத்து சோமவார விரதமிருந்து சோமவார சமத்காரத்தினால் சாபம் தீர்ந்து இந்திரலோகம் போய்கொண்டிருந்தாள். அவள் கிணற்றில் விழச் சென்ற பிராமணரை பார்த்து, சுவாமி, தங்களை பார்த்தால் மகரிஷி மாதிரி தெரிகிறதே, தற்கொலை செய்து கொண்டால் ஏழு ஜென்மத்திற்கும் பாவமாயிற்றே, பிராமணராயிருந்தும் ஏன் கிணற்றில் விழப்போகிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு பிராமணர், பூலோகத்தில் இந்த பாவ உடலை வைத்துக்கொண்டு நான் ஏன் இருக்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அப்சரஸ்வதி, பதினாறு சோமவார விரதத்தினால் உங்கள் வியாதி குணமாகிவிடும். ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல நேரமில்லை. நீங்கள் அருகிலுள்ள விதர்ப்பநகர் சென்றால் அங்கு கிணற்றடியில் இருக்கும் பெண்கள் சோமவார விரத மகிமையை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் சென்று குரு சிஷ்யபாவமாக சோமவார விரத மகிமையை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். அதன்படி சோமவார விரதமிருந்து வந்தால் உங்கள் வியாதி குணமாகிவிடும் என்று சொன்னாள். அந்த தபோதனர் ஸ்திரீயிடம் விடைபெற்று விதர்ப்ப நகர் சென்றார். அங்கு கிணற்றடியில் இருக்கும் பெண்களை சிறு பெண்கள் என்று கூட நினைக்காமல் நமஸ்காரம் செய்து சோமவார விரத மகிமையை பற்றி கேட்டார். அவர்கள் எல்லாரும் சோமவார விரதத்தால் தங்களுக்கு கிடைத்த பலாபலன்களை கூறினார்கள். மேற்படி விரதத்தின் மகிமையையும் செய்யும் முறையையும் கூறினார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் நான்கு முறையும் அடுத்த கார்த்திகை மாதத்தில் நான்கு வருடத்தில் பதினாறு சோமவார முறையும் முடிக்கலாம். ஆவணியில் ஆரம்பித்தும் நான்கு வருடம் விரதமிருந்தும் முடிக்கலாம். இந்த பூஜை செய்யும் முறையை தெரிந்து கொள்ளலாம். சிவபூஜை செய்ய வேண்டும். சிவபக்தியுடன் பதினாறு சோமவார விரதம் இருந்து முடிக்க வேண்டும். பதினாறு சோமவார விரதங்கள் முடிந்த பின் மறுநாள் காலையில் பதினாறு லட்டுக்கள் செய்து கோவிலுக்கு கொண்டு போய் நைவேத்தியம் செய்து அங்குள்ளவர்களுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு ஒரு லட்டை பசுமாட்டிற்கு கொடுத்து மீதியை வீட்டிற்கு கொண்டு வந்து பெரியவர்களுக்கும் கொடுத்து விளக்கு வைக்கும் நேரம் வரை பூஜை செய்த லட்டை வைத்து கொள்ளாமல் எல்லாருக்கும் கொடுத்து விட வேண்டும். அன்று யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. இப்படி செய்தால் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது என்று அப்பெண்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு வரும் வழியில் ஒரு முதியவளிடம் சோமவார விரத மகிமையை கேட்க அவளும் அப்பெண்கள் கூறியதையே கூறினாள். பிராமணர் இவ்விரதத்தை இரண்டு வருடங்கள் எட்டு சோமவாரம் செய்தார். விரத மகிமையால் பிராமணரின் வியாதி குணமாகியது. இவ்வாறு சோமவார விரதம் இருப்போருக்கு அவரவர் வேண்டும் பலன் நிச்சயம் கிடைக்கும் என்பது உறுதி. சோமவார விரதத்திற்கு கோதுமை மாவில்தான் லட்டு செய்ய வேண்டும். அதற்கு நெய் கால் கிலோ எடுத்துக்கொண்டு, கோதுமை மாவு அரை கிலோ எடுத்துக்கொண்டு, வெல்லம் நானூறு கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் கோதுமை மாவை நன்றாக சலித்து கொண்டு பிறகு அதை வறுத்து கீழே இறக்கி வைத்துக்கொண்டு காய்ச்சிய நெய், பொடி செய்த வெல்லம் மாவுடன் நன்றாக கலந்து கொண்டு பின் சிறிய உருண்டைகளாக லட்டு பிடிக்க வேண்டும். இவ்வாறு கோதுமை மாவில் லட்டு செய்து பதினாறு வார சோமவார விரத பூஜையை நாம் செய்தோமானால் நாம் வேண்டிய அனைத்தும் சிவன் நமக்கு அருளுவார். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகா பெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Thank you.